Welcome to VOD films. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்துல சுமார் கிபி 500வது வருஷத்துல கிட்டத்தட்ட பாதி உலகத்தை ஆண்டு வந்த ஒரு மாமன்னன். அந்த காலகட்டத்துல உலகத்துல யார்ட்டுமே இல்லாத ஒரு ராணுவ பலத்தோட அவன் கண்ணில் படுற இடத்தெல்லாம் கைப்பற்றி ஆண்டு வந்தான். அப்படி அவனை தடுக்க யாருமே இல்லாம காட்டாத்து வெள்ள மாதிரி அவன் அடிச்சு போய்கிட்டு இருக்க அவன் பயணத்துல ஒரு பெரிய நிலப்பரப்பை கொண்ட ஒரு சின்ன நாடு ஒன்ன பார்க்கான். சல்லிப்பயல்களை கசக்கி எறிஞ்சிட்டு நம்ம முத்திரையை குத்திடலாம்னு அந்த மண்ணை பார்த்தான். ஆனா மான வேட்டையாடுற அந்த நாடோடிகள் ஒரு மாமன்னனோட சாம்ராஜ்யத்தையே கீழே கொண்டு வந்த ஒரு மகா சதாப்தம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அப்படிப்பட்ட இந்த எப்பிக்கான படத்துடைய பேரு the legend of தாமிரஸ். படத்தோட முதல் சீன்ல 540வது வருஷத்துல சைரஸ் தி கிரேட் அப்படிங்கிற மன்னன் கிட்டத்தட்ட பாதி உலகத்தை ஆண்டு வந்தான். ஈஜிப்ட் பக்கத்துல இருக்கிற சமவெளி நிலங்களை தவிர, ஏன்னா அந்த சமவெளியில பூர்வ குடிகளான சாக்கா இன மக்கள் வசிச்சுட்டு வந்திருக்காங்க. சாக்காங்கிறது அந்த மொத்த கூட்டத்துக்கு பேரு. ஆனா அதுக்குள்ளேயே ஏகப்பட்ட உட்பிரிவுகள் வச்சு அவங்க சின்ன சின்ன கிராமம் மாதிரி அங்கங்க பிரிஞ்சு கூட்டமா வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒரு இனத்தோட பேர் தான் மசகட்டே. வேட்டை நாய்களை வச்சுக்கிட்டு குதிரை மேல ஆயுதத்தோட மான வேட்டையாடுறதுக்கு விரட்டி போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த மசகட்டே ட்ரைபோட சீஃப் ஓடிட்டு இருந்த மான விரட்டி போய் அது மேல ஜம்ப் அடிச்சு அவர் கத்தியால அதை குத்தியே கொன்றுதாரு. அதை பார்த்து அவருடைய ஆட்கள்லாம் வந்து சீஃப்னா சீஃப் தான்யா, இந்த ஒரு கம்பீரமான வேட்டைக்காகவே உங்களுக்கு பிறக்க போறது ஆண் குழந்தையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல இவரும் ஆண் குழந்தையை எதிர்பார்த்துட்டு இருக்காரு போல இருக்க. சரி மான போட்டாச்சு, ஆனா ரொம்ப நேரம் இங்க இருக்க வேண்டாம், நம்ம கிளம்புவோம், இது அக்கிட்டா ட்ரைபோட இடம் அப்படின்னு ஒருத்தன் சொல்ல, அப்போ இந்த அக்கிட்டா ட்ரைப் ஆளுங்க இவங்களுக்கு ரவுண்ட போட்டுருந்தாங்க. சுத்தா போட்டவங்க, தம்பி யார் நீங்க, எதுக்கு இங்க வந்தீங்கன்னு கேள்வி எல்லாம் கிடையாது. வந்த உடனே வாழ உருவ ரெண்டு குரூப்புக்கு சண்டை. என்னதான் அவங்களும் ஒரு கொடூரமான ட்ரைபா இருந்தாலும் நம்ம மசக்கட்டை ஆளுங்க எல்லாவனையும் வெட்டி கட்டையில ஏத்திடுறாங்க. அந்த சண்டை முடிவுல மெசகட்டை சைட்லயும் ஒன்னு ரெண்டு இழப்பு இருக்கு. மெசகட்டை ட்ரைபோட இடத்த காமிக்காங்க. அங்க ஒரு பூசாரி மாதிரி ஒருத்தர் இருக்கான். ஆண் குழந்தை பிறக்கட்டும் ஐயா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நெருப்பு முன்னாடி உட்காந்து மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்கான். பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள நம்ம சீஃபோட மனைவிக்கு பிரசவம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சீஃப் அவர் வீட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ளேயே பிரசவம் முடிஞ்சிருது. உள்ள வந்து பார்த்தா அவருடைய மனைவி கையில ஒரு சின்ன குழந்தையோட படுத்திருக்காங்க. என்ன மன்னிச்சிருங்க மாமா, நீங்க ஆம்பளை பையன் தான் எதிர்பார்த்தீங்க, ஆனா என்னால உங்களுக்கு ஒரு பொண்ணை தான் கொடுக்க முடிஞ்சது அப்படின்னு அவ வேதனைப்பட, அதுக்கு நம்ம சீஃபோ கவலைப்படாத, நீ எனக்கு இன்னொரு மகனையும் பெத்து கொடுப்ப அப்படிங்காரு. அந்த அளவுக்குலாம் உடம்புல தெம்பு இல்ல, நானே இப்போ அப்போன்னு இழுத்துக்கிட்டு இருக்கேன், இந்த பிள்ளைய நீங்க நல்லா பாத்துக்கோங்க, இவளுடைய பேரு தாமிரஸ்னு பேரை வச்சுட்டு அந்த அம்மா இறந்துடுறாங்க. அப்படியே பல வருஷம் உருண்டோடுது. இந்த மசக்கட்டை சீஃப் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா குழந்தை எதுவும் பெத்துக்கல. தன்னுடைய ஒரே பொண்ணான தாமிரஸ ஒரு வீராங்கனையா வளர்க்காரு. குதிரை சவாரி, வில் வித்த, வாளால சண்டை போடுறதுன்னு இவருக்கு தெரிஞ்ச எல்லா வித்தையும் கத்துக் கொடுக்காரு. சீஃபான அவங்க அப்பா உட்கார்ற இடத்துல போய் உட்காந்துட்டு நான் தான் இனிமேல் சீஃப்னு அவங்க ஐயாட்டே சேட்டையை கொடுக்கா. இப்படியே வாழ்க்கை இனிமையா சந்தோஷமா ஓடிக்கிட்டு இருக்க, அப்போ ஒரு நாள் இவர் மெசகட்டை குரூப்பை சேர்ந்த ஒரு ரெண்டு பேரை காமிக்காங்க. இவங்களுடைய பக்கத்து ட்ரைபான கரமேனியன்ஸ் ட்ரைபோட தலைவனை அவங்க மீட் பண்றாங்க. நம்ம மசகட்டை ட்ரைப் ஆளுங்க அடிக்கடி அவங்க ட்ரைபை ரைடு பண்றனால அவங்க ரொம்ப தொந்தரவுக்குள்ளாயிட்டாங்கன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு இந்த ரைடெல்லாம் நிப்பாட்ட சொல்றாரு. ஆனா அவங்களோ, தலைவரே உங்களுக்கு தெரியும், இந்த ரைடுக்கெல்லாம் தலைமை வைக்கிறது எங்க மசகட்டை ட்ரைபு தலைவரான ஸ்பர்காப்பு தான். நாங்க அவர்கிட்ட பல தடவை சொல்லிட்டோம் கரமேனியன் கூட நட்பு வச்சுக்கிட்டா அது நமக்கு இன்னும் நல்லதுன்னு. ஆனா அவர் கேட்காம உங்க ட்ரைபுக்கு ரெய்டு விட்டுக்கிட்டே இருக்காரு, இதுல நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்க இந்த கரமேனியன் தலைவன் அவங்க மண்டைய கழுவ ஆரம்பிச்சிடறான். மசகட்டை ட்ரைபை நீங்க ஆண்டாதான் அது கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசை ஏத்தி விட அதை நம்பி இவனுங்களும் நைட்டு அவங்க மெசகட்டை ட்ரைப்ல ஒரு சின்ன கூட்டம் போடுறப்போ நம்ம இனிமேல கரமேனியன்ஸை ரைடு பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க. அதை கேட்ட அவர் கடுப்பாயி அதை சொல்றதுக்கு நீ யார்ல அப்படின்னு எல்லார் முன்னாடியே அவமானப்படுத்தி விட்டுறாரு. சுத்தி உட்கார்ந்திருந்த மத்த தலைகள்லாம் இவங்களை பார்த்து சிரிக்க இவங்க ரெண்டு பேருக்கும் மூக்கு இருந்து போன மாதிரி ஆயிருது. அன்னைக்கு நைட்டு நம்ம தாமிரஸ் படுத்து தூங்கிட்டு இருக்கப்போ அவ கனவுல கருப்பு கலர்ல ரக்க வச்ச நெருப்பு சிங்க ஒண்ணு இவங்க வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி தெரியுது. சடார்னு இவ தூக்கத்துல இருந்து முழிச்சிடுறா. உடனே ஓடி போய் தன்னோட அப்பா பக்கத்துல படுக்க என்னம்மா இந்நேரத்துல அப்படின்னு எந்திக்காரு. அப்பதான் கவனிக்காரு அங்க இருந்த காவலாளிகளை ஆளை காணும். அப்ப திடீர்னு ஆளுங்க கதற சத்தம் கேட்க சடார்னு அவருடைய வாளையும் ஷீல்டையும் எடுக்காரு. அப்ப திடீர்னு இவர் ட்ரைப்ல உள்ள சில பேர் உள்ள ஓடி வந்து இவரை அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இவர் தில்ல தனியா நின்று சண்டை போட அப்ப இவருடைய விசுவாசி ஒருத்தர் கூட வந்து ஹெல்ப் பண்றாரு. உடனே நம்ம சீஃப் ஸ்பர்கப்பு அவருடைய மகளை இந்த விசுவாசி கையில ஒப்படைச்சிட்டு இவளை பத்திரமா இங்கிருந்து கூட்டு போயிரு அப்படின்னு சொல்ல அவர் இழுத்துட்டு போறாரு. அப்போ நம்ம தாமிரிஸோட கண்ணு முன்னாடியே அவ அப்பாவை அந்த ரெண்டு பேரும் குத்தி கொன்றுதாங்க. அந்த மசகட்டை ட்ரைப்ல நம்ம சீஃபுக்கு விசுவாசியா இருந்த ஒரு குரூப் மக்கள் மட்டும் அந்த ஊரை விட்டே தப்பிச்சு ஓடிடுறாங்க. எப்படியும் அந்த ரெண்டு மண்டையன்களும் இவங்களை தேடி வந்து கொல்லுவாங்க தெரிஞ்சு எங்கேயுமே நிக்காம அவங்க பாட்டுக்கு குதிரையில போய்கிட்டே இருக்காங்க. அப்பப்ப வழியில ஏதாவது இடத்துல நிப்பாட்டி கிடைக்கிற பறவைகளை வேட்டையாடி தின்னுட்டு அவங்க பயணத்தை தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. இப்படியே ஓடிட்டு இருந்தா ஒப்பேராது, ஏதாவது பாதுகாப்பான இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்ல அந்த சதுப்பு நிலங்களுக்கு மத்தியில இருக்கிற ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போறாங்க. அதை பார்த்தா கூட இருந்தவங்களோ இது சபிக்கப்பட்ட காடாச்சே அப்படின்னு அழக, அதனாலதான் இந்த இடத்துக்குள்ள யாருமே வரமாட்டாங்க, நம்ம பாதுகாப்பா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த காட்டுக்குள்ள ஒரு சின்ன மலைக்குன்று மாதிரி இருக்கிற இடத்துல போய் மறைஞ்சுக்கிறாங்க. நாள் போக நாள் போக அவங்க அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. அப்படியே காலம் உருண்டோட அந்த மசக்கட்டை சீஃபை கொன்ன ரெண்டு பேரும் இவங்களை தேடுறதையும் நிப்பாட்டிட்டாங்க. ஆனா தப்பிச்சு வந்த இவங்களும் நம்ம சீஃபோட மக தாமிரிஸும் அதை மறக்கல. நம்ம தாமிரிஸ் வயசுல சின்ன பொண்ணா இருந்தாலும் அவங்க அப்பா சொல்லி கொடுத்த வில் வித்தையெல்லாம் அந்த காட்டுக்குள்ள ஒரு நாள் கூட விடாம பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா. அவங்க ஐயாவை கொண்டு அவங்களை பழி வாங்கணுங்கிற ஒரே எண்ணம் மட்டும் தான் அவன் மனசுல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படியே அந்த கூட்டத்திலேயே ஒரு திறமையான வேட்டைக்காரியா மாறுறா. ஒரு நாள் இவங்க வேட்டையாடிட்டு இருக்கப்போ தூரத்துல எவனோ பாறை பின்னாடி உட்காந்து இவங்களை வேவு பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் வேற ஏதோ ட்ரைபுக்காரங்க போல இருக்க. நம்ம தாமிரேசு அப்போ ஒரு பறவையை வேட்டையாடிட்டு திரும்ப அவங்களோட இடத்துக்கு போறா. வேட்டையாடிட்டு வந்த பறவைகளை அவங்க சமைச்சுக்கிட்டு இருக்க அப்ப நம்ம ஹீரோயின் இன்னும் எவ்வளவு நாள் தான் இந்த இடத்துல ஒளிஞ்சிருக்க போறோம் அப்படின்னு கடுப்பாய் கத்த ஆரம்பிச்சிடறா. இனிமேல என்னால இங்க இருக்க முடியாது, நான் போய் எங்க ஐயாவை கொண்டு உங்களை பழி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அம்பையும் வில்லையும் எடுத்துட்டு போவ அந்த கூட்ட தலைவனோ அவளை விட்டு அவ தானா திரும்ப வருவா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஆளுங்களை அங்கேயே உட்கார சொல்லிடுறான். நம்ம தாமிரிசோ குதிரை எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. அப்படியே போயிட்டு இருக்கச்சல ஒரு இடத்துல நிப்பாட்டி தண்ணி குடிச்சு அங்கேயே ஓய்வு எடுக்கா. அப்போ அவ தூங்கிட்டு இருக்கப்போ காட்டுக்குள்ள மறுபடியும் அந்த கருப்பு கலர் நெருப்பு சிங்கம் ரெக்கைகளை விரிச்சுக்கிட்டு அவ எதிரில வந்து நிக்கிற மாதிரி தோணுது. சட்டுன்னு எந்திரிச்சிடுறா. அப்ப தூரத்துல யாரோ ஆளுங்க கத்துற மாதிரி சத்தம் கேட்க குதிரை எடுத்துக்கிட்டு ஓடி போய் அவ இருந்த இடத்த பாக்கா. அவளுடைய ஊர் மக்கள் எல்லாரும் இறந்து கிடக்காங்க. அந்த சின்ன கூட்டத்தோட தலைவனோ நம்ம தாமிரேச பார்த்து என்ன மன்னிச்சிரு, என்னால நம்ம மக்களை காப்பாத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு மண்டைய போட்டுற வெறி அணையவ குதிரை எடுத்துக்கிட்டு கால் தட இருக்கிற இடத்த நோக்கி ஓடுறா. அங்க போய் பார்த்தா அந்த பாறை பின்னாடி இருந்து எட்டி பார்த்த அந்த ட்ரைப் ஆளுங்க ஒரு 7-8 பேரு இவ ஊரை சேர்ந்த இளம் பெண்களை கைத்துல கட்டி இழுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப சடார்னு உள்ள பாஞ்ச நம்ம தாமிரிசு சரட்டுன்னு உள்ள பூந்து வெறித்தனமா சண்டை போட்டு ஒவ்வொருத்தனையா போட்டு தள்ளுறா. அப்ப இவளுக்கும் பயங்கரமா அடி விழுந்துருது. கடைசியா ஒருத்தன் இவளை கீழே தள்ளி விட்டு குத்த வர்றப்போ அங்க பக்கத்துல கடந்த மாட்டு கொம்பெடுத்து அவன் சங்கிலே இறக்கிடுறான். இறுதியா எல்லாரையும் போட்டு தள்ளிட்டா. ஆனா இவளுக்கும் பயங்கரமான கத்தி குத்து விழுந்துருது. அப்படியே அவளோட குதிரை மேல ஏறி படுத்துற குதிரை பாட்டுக்கு இவளை எங்கேயோ கொண்டு போகுது. பல தூரம் போன பிறகு ஒரு சின்ன மக்கள் கூட்டம் இந்த குதிரையை கவனிக்காங்க. அது மேல ஒரு பொண்ணு மயங்கிருக்காளே அப்படின்னு ஓடி வந்து பார்க்க இந்த கூட்டத்தை சேர்ந்த எல்லாருமே பெண்கள் தான். அப்போ ஒரு பொண்ணு அடிபட்டு கிடக்காளேன்னு பார்த்து அவளை அவங்களோட இடத்துக்கு தூக்கிட்டு போறாங்க. அங்க போன உடனே அந்த ட்ரைபோட சீஃபோட மனைவி மவளை எவ்வளவு நேரம் உனக்கு வெயிட் பண்றது அப்படின்னு வேட்டைக்கு போன அவங்களோட மகளை வரவேற்காங்க. ஆனா அந்த பொண்ணு தான் அடிபட்டு கிடந்த நம்ம தாமிரசை பார்த்து அவளை காப்பாத்துறதுக்காக இங்க கொண்டு வந்திருக்கா. இந்த பொண்ணு பேரு சர்தானா. அன்னைக்கு நைட்டு அந்த ட்ரைபோட காட்டு மந்திர முறைப்படி நம்ம தாமிரசோட காயங்களுக்கு மருந்து போட்டு அவளுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்காங்க. அப்படியே ஒரு வாரம் கடந்த போது இப்போ நம்ம தாமிரசு நல்லபடியா குணமாயிடுறா. கண் முழிச்சு பார்த்தா வித்தியாசமான கூடாரத்துல இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வெளியே வந்து பார்க்கா அது ஒரு சின்ன ட்ரைபு. அப்போ இவளை காப்பாத்தின அந்த சீஃபோட மகளான சர்தானா அங்க வந்து ஒரு வழியா கண்ணு முழிச்சியா வா, உனக்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம ஹீரோயினை கூட்டு போறா. அப்படி போயிட்டு இருக்கப்போ அங்க ரெண்டு பொண்ணுங்க குதிரையில போறாங்க. அதுல ஒரு பொண்ணு ஒருத்தன் தலையை வெட்டி குதிரையில தொங்க விட்டு போயிட்டு இருக்கா. எல்லா ட்ரைபு மாதிரியும் இவங்களும் ஒரு காட்டுத்தனமான ட்ரைபு தான் போல. ஆனா இங்க பெண்கள் தான் போராளிகள். அங்கிருந்து கூட்டு போய் நம்ம தாமிரச இவளுடைய அப்பா அம்மாவான அந்த ட்ரைபோட சீஃப் முன்னாடி கொண்டு போய் நிப்பாட்டுறா. அப்போ அந்த சீஃப் நம்ம தாமிரஸ் கையில இருந்த மோதிரத்தை பார்த்து இது மசகட்டை ட்ரைபோட மோதிரமாச்ச, இது உன் கைக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்காரு. அப்போ அவன் நடந்த கதையெல்லாம் சொல்ல அதை கேட்ட அந்த சீஃபோ, உங்க அப்பா ஸ்பர்கா அப்பா எனக்கு நல்லா தெரியும், அவர் ஒரு உன்னதமான தலைவர், எனக்கும் நெருங்கிய நண்பர், இனிமேல் நீ எதை பத்தி கவலைப்பட வேண்டாம், எங்க கூட இருந்துக்கோ, ஆனா நீ யாருங்கிற உண்மையை யார்ட்டையுமே சொல்லிடாத அப்படின்னு ஒரு கண்டிஷனை போட்டு நம்ம தாமிரச அவங்க ட்ரைப்லேயே ஒரு ஆளா சேர்த்துக்கிறாங்க. சரி நீ சாவர நிலைமையில வந்து சேர்ந்திய உன்னை அட்டாக் பண்ணவங்க எல்லாம் எங்க அப்படின்னு கேட்க அவங்கள எல்லாரும் போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னு அசால்ட்டா சொல்றா. அதை கேட்டு இந்த சீஃபே மறந்துடுறாரு. பிறகு அவ அங்கேயே தங்கி அந்த ட்ரைபு மக்களோட வாழ்க்கை முறைகளை கத்துக்கிட்டு அவங்கள ஒருத்தியாவே மாறிடுறா. மத்த ட்ரைபுகளை மாதிரி இவங்களோட பொழப்பும் பக்கத்து ட்ரைபுகளை போய் அட்டாக் பண்ணி ரைடு விட்டு அங்க உள்ள பொருட்களை களவாண்டு வர்றதான். அப்போ ஒரு நைட்டு இவங்க பக்கத்து ட்ரைபை போய் ரைடு விட போயிருக்காங்க. ரைடு விட்டு வந்த பிறகு அதை வெற்றிகரமா முடிச்சிட்டோம் அப்படின்னு அடுத்த நாள் காலையில அந்த பொண்ணுங்கெல்லாம் கூட்டமா உட்காந்து பேசிட்டு இருக்க அப்ப அவங்க எல்லாருமே அவங்க கையெடுத்து ரெண்டு சொட்டு ரத்தத்தை அங்குள்ள ஒரு கொம்புல விட்டு அதை நம்ம ஹீரோயினை குடிக்க சொல்றாங்க. அதை குடிச்ச பிறகுதான் அவளை அவங்க சகோதரியா ஏத்துக்கிறாங்க. பிறகு இப்படியே அவங்க ஒவ்வொரு ட்ரைபை ரைடு பண்ணிட்டு இருக்க ஒரு நாள் அந்த கரமேனியன் ட்ரைபை ரைடு பண்றதுக்காக இவங்க பிளான போடுறாங்க. ஒரு குரூப் அங்க உள்ள வீரர்கள்லாம் திசை திருப்பி வெளியே கொண்டு போயில இன்னொரு குரூப்போட தாமிரிசு அந்த வில்லேஜ் அட்டாக் பண்றா. அப்ப அங்க இருக்கிற ஒரு வீட்டில் உள்ள பொம்பளைய வெளியே இழுத்து போட்டு இவங்க உள்ள போக பாக்காங்க. அப்போ ஒரு சின்ன பையன் அந்த வீட்டுக்காரங்களை காப்பாத்துறதுக்காக கத்தி எடுத்துட்டு வந்து நம்ம தாமிரச குத்த வரான். உடனே அவ கீழே அவனை மலத்தி போட்டு என்னல உங்க அம்மாவை காப்பாத்துறியா அப்படின்னு கேட்டனா அது எங்க அம்மா கிடையாது, நான் ஒரு அனாதை அப்படிங்க. அப்பதான் அந்த வீட்டம்மா என்ன ஒண்ணும் பண்ணிடாத, அவன் எங்க வீட்டு வேலைக்காரனா, அவனை என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி அவங்க நகையெல்லாம் கூட கலத்தி தராங்க.
அதை வாங்கி தூக்கி வீசின நம்ம ஹீரோயின், உன்னுடைய உண்மையான சொத்து என்னன்னு உனக்கு தெரியல, இவன் உன் வீட்டுல வேலை பார்க்குற பையனா இருந்தாலும் உனக்காக உயிரே கொடுக்கான், வந்தாம்ப உண்மையான சொத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகைகளை தூக்கி வீசிட்டு இந்த சின்ன பையனை தன்னோட கூட்டு போயிடுற. இந்த பையன் பேரு திரசு. ரைடை முடிச்சிட்டு வழக்கம் போல காட்டுக்குள்ள இவங்க டென்ட் அடிச்சு உட்கார்ந்து இருக்கிறப்போ நம்ம ஹீரோயினோட தோழி சர்தானா அங்க வந்து இந்த பையனை தூக்கிட்டு வந்திருக்கே, அவன் வளர்ந்த பிறகு அப்பா அம்மாவுக்கு ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக உன்னை போட்டு தள்ளிட்டா என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க, இவனும் என்ன மாதிரி அப்பா அம்மா இல்லாதவன் தான், இவனை நான் வளர்க்குறேன் அப்படிங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கையில நம்ம சர்தானாவோட அப்பாவான அந்த சீஃபுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. தனக்கு ஒரு வாரிசு கிடைச்சிட்டு அப்படின்னு சந்தோஷப்பட்ட அந்த சீஃப் அதை விமர்சையா கொண்டாடுறதுக்காக பக்கத்து ட்ரைபு தலைகள் எல்லாம் ஒரு விருந்துக்கு கூப்பிடுறாரு. அப்ப அந்த விருந்துல நம்ம டாமிரிஸோட ஐயாவை கொண்டு அந்த ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்த உடனே நம்ம தாமிரிஸ்க்கு அவங்கள கொன்னு கழுத்தை குதறிடலான்னு தோணுது. ஆனா அதுக்கு இது சரியான நேரம் கிடையாதுன்னு அவ பொறுமை காக்குறா. அது ஒரு சந்தோஷமான நிகழ்வு அப்படிங்கறனால இவங்களோட வழியில ட்ரைபுக்காரங்க சுத்தி உட்காந்து சண்டை விட்டு அதை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தன் வெறித்தனமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். அவன் பேரு ஆர்குன். அவன் மேல நம்ம தாமிரஸோட பார்வை விழுது. அவன் அழகையும் வீரத்தையும் பார்த்து இவ லைட்டா அசந்து போயிட்டாதான் சொல்லணும். அதுக்கப்புறம் சர்தானாவோட ட்ரைப் ஆளுங்க அவங்களோட வீரத்தை காமிக்காங்க. குதிரை சவாரி பண்ண மாணிக்க அவங்க வில்ல எஞ்சி வித்தைகளை காமிக்க, அதுலயும் நம்ம தாமிரசு குதிரை ரன்னிங்ல இருக்கப்பவே திரும்பி உட்காந்து சுடுறா. அதை பார்த்து அசந்து போன அந்த ஆர்குனோட அப்பா சல்தானா ட்ரைப் சீஃப்ட இந்த பொண்ணு யாருன்னு கேட்க, அவரும் என் ட்ரைப்ல உள்ள ஒரு சாதாரண வீராங்கனை தான் அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டாரு. பிறகு பெரிய தலைவர்கள்லாம் தனியா போய் பேசலான்னு அந்த தலைவரோட கூடாரத்துக்குள்ள போறாங்க. அப்போ அந்த மசக்கட்டை குரூப்பை சேர்ந்த ரெண்டு கொலகார பயல்களும் சல்தானாவோட அப்பாட்ட, நீங்க இந்த வாட்டி லைனை கிராஸ் பண்ணிட்டீங்க, எங்க நட்பு ட்ரைபான கருமேனியன் ட்ரைபை நீங்க போன வாரம் அட்டாக் பண்ணிருக்கீங்க, இது நல்லதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லவும் சல்தானாவுடைய அப்பாவோ மத்த ட்ரைபுகளை ரெய்டு பண்ணி தானே இவ்வளவு நாளா வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு அந்த கொலகார பயல்களோ இனிமேல் அதை நீங்க பண்ணக்கூடாது, பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணி அந்த சத்தியத்துக்கு சாட்சியா பிறந்தவங்க பையனை என்கிட்ட ஒப்படைங்க. இதுக்கு இவர் ஒத்து வரல. அதுக்கு அவங்களோ இன்னும் உனக்கு 2 மாசம் டைம், அதுக்குள்ளேயும் உன் பையனை என்கிட்ட ஒப்படைச்சு உன் சத்தியத்தை நிரூபி, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு கோபமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அவங்க போன உடனே நம்ம சல்தானாவோட அப்பா அங்கிருந்த பக்கத்து ட்ரைபு தலைவர்கள்ட்ட நம்ம எல்லாரும் இப்போ ஒத்துமையா இருக்கணும், அதனால கூடி வாங்க தோழர்களே அப்படிங்காரு. அவங்களோ அவன் என்ன எங்களே மிரட்டினா உன்னைத்தானே மிரட்டிட்டு போனா எங்களை எதுக்கு கூப்பிடுறேன்றாங்க. பக்கத்து ட்ரைபுகளோட சப்போர்ட் இல்லைன்னு தெரியவும் இவர் பதபதச்சு போயிடுறாரு. அப்போ மத்த ட்ரைபு சீஃப்களும் கிளம்பி போயிட இந்த ஆர்கனோட அப்பா மட்டும் அன்னைக்கு நைட் அங்கேயே தங்குறாரு. அப்ப நம்ம சல்தானாவோட அப்பா அவர்கிட்ட போய் இன்னைக்கு சாயங்காலம் குதிரையில திரும்பி உட்கார்ந்து சுட்ட பொண்ணு யாருன்னு கேட்டீங்களே, அது வேற யாரும் இல்ல, இறந்து போன மசக்கட்டை ட்ரைபோட சீஃபான ஸ்பர்காப்போட ஒரே பொண்ணு அப்படின்னு சொல்லவும் அவர் அரண்டுறாரு. மசக்கட்டை ட்ரைபோட முழு உரிமையும் அவளுக்கு தான் இருக்கு. உம்ம பையன் ஆர்கனுக்கும் தாமிரச பிடிச்சிருக்கு போல இருக்க, உன் ட்ரைபோட படையும் என் ட்ரைபோட படையும் ஒண்ணு சேர்த்து அந்த கருமேனியை நம்மளை அட்டாக் பண்றதுக்கு முன்னாடியே அவங்கள நம்ம அடிச்சிட்டனா அப்புறம் நம்ம தாமிரஸ் இருக்கிறனால மசக்கட்டை ட்ரைபும் நமக்குள்ளதாயிரும், பிறகு நம்மள இந்த சமவெளி நிலத்துல அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல அன்னைக்கு நைட்டே தாமிரச குடிசைக்கு கூப்பிட்டு விடுறாங்க. அப்போ ஆர்கனோட அப்பாவோ நம்ம தாமிரச பார்த்து ஸ்பர்காப்போட ஒரே மக உயிரோட இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்க அப்பா இறந்ததுக்கு பழி வாங்குறதுக்கு நாளைக்கு காலையிலே நம்ம மசக்கட்டை ட்ரைபை அட்டாக் பண்ணி அவங்கள ஜெயிப்போம் அப்படிங்காரு. ஆனா நம்ம தாமிரசோ எங்க அப்பாவை கொன்னவங்களை மட்டும் தான் நான் கொல்லுவேன், மத்த மக்கள் யாருமே காயப்படக்கூடாது அப்படின்னு சொல்றா. அதே மாதிரி இவங்க தங்களோட சுய ஆதாயத்துக்காகவும் தான் இதை பண்றாங்க அப்படிங்கிறத சொன்ன தாமிரசு இருந்தாலும் இவ பழி வாங்குறதுக்கு இத்தனை வருஷம் காத்துட்டு இருந்தனால அந்த நேரம் வந்துட்டுன்னு அடுத்த நாள் காலையிலேயே இந்த மசகட்டே ட்ரைப் இருக்கிற இடத்தை நோக்கி போறாங்க. நம்ம தாமிரசன் அந்த மொத்த படையும் முன்னின்னு வழி நடத்துறா. இவங்க படையோட வர்றதை பார்த்த மசகட்டே ட்ரைபும் அவங்க படையை கொண்டு வந்து நிப்பாட்ட அப்ப நம்ம தாமிரசன் மட்டும் குதிரையில முன்னாடி வாரா. வந்து அவங்க ஐயாவை கொண்ட ரெண்டு பேரையும் வெளியே கூப்பிட யார் பணி அப்படின்னு கேட்காங்க. இறந்து போன சீஃப் ஸ்பர்கப்போட ஒரே மக தாமிரஸ் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல ஊர் மக்கள்லாம் ஷாக் ஆகுறாங்க. அப்ப நம்ம தாமிரசோ அங்க நின்ன மசகட்டை மக்கள்கிட்ட நீங்க எல்லாருமே என்னோட மக்கள் தான், ஆனா எங்க அப்பாவுக்கு துரோகம் பண்ணி கொண்ட இந்த ரெண்டு பேரை மட்டும் தான் நான் கொல்ல வந்திருக்கேன். அவனுக்கு தேவையில்லாம கருமேனியன்ட்ட நம்ம ட்ரைபை அடிமையாக்க பாக்காங்க. எனக்கும் இவங்களுக்கும் உள்ள சண்டையில யாருமே உள்ள வராதீங்க அப்படின்னு சொல்ல மசகட்டை மக்கள்லாம் அப்படியே அரண்டு போய் நிக்காங்க. அப்ப அந்த ரெண்டு துரோகிகளும் என்னவ ஓவர வாய் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு குதிரையில ஓடி வர சடார்னு வாள் எடுத்தவ ரெண்டே வீச்சுல ரெண்டு பேர் கதையும் சொல்லி முடிச்சிட்டா. அதை பார்த்த அந்த துரோகிகளோட மகங்களோ எங்க அப்பாவை கொன்னுட்டியவ அப்படின்னு சொல்லிட்டு வாள் எடுத்துட்டு வெட்ட வராங்க. ஆனா அதுக்குள்ளேயும் மசகட்டை ட்ரைப் ஆளுங்களே அவங்கள பிடிச்சு கட்டி போட்டுருந்தாங்க. அவங்க துள்றதை பார்த்த உடனே நம்ம ஆர்கோன் ட்ரைபும் சர்தானா ட்ரைபும் அங்கிருந்து ஆங்காரத்தோட ஓடி வர அதை பார்த்து அந்த மசகட்டை ட்ரைபோட தலைவனும் துள்ளின பயல்களை கட்டி போட்டு நேரா வந்து நம்ம தாமரிஸ் முன்னாடி அடிபணிஞ்சு மசகட்டை ட்ரைபே உங்களோட தான், ஒருவேளை நான் குற்றவாளி நினைச்சா என்னை இப்பயே கொன்றுங்க அப்படிங்க. அதை பார்த்த தாமரிசோ அவனை வாழ விட்டுறதா. பிறகு சகல மரியாதையோட தாமரிச மசகட்டை ஊருக்கு கூட்டு போவ வீட்டை விட்டு துரத்தப்பட்ட பொண்ணு பல வருஷம் கழிச்சு இப்போ ராணி அங்க வரா. உள்ள வரவும் அந்த ஊர் பூசாரி ஓடி வந்து என் கனவு நினைவாயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாமரிச முன்னாடி விழுந்து கும்பிடுறான். அப்ப அந்த மசகட்டை ஆளுங்க இவ அப்பாவை கொன்ன அந்த துரோகிகளோட குடும்பத்தை கட்டி அங்க இழுத்து கொண்டு வராங்க. இவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல நம்ம தாமிரிசோ வேண்டாம், அந்த கருமேனியன் பேச்ச கேட்டு தானே இவங்க எங்க அப்பாவை கொன்னாங்க, அவங்களே இவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்கட்டும்னு இவங்க ஊரை விட்டு அடிச்சு விரட்டிடுறான். பிறகு தன்னுடைய வீட்டுக்குள்ள வந்தவ அவங்க அப்பா உயிரோட இருக்கப்ப அவர் உட்கார்ற அதே இடத்துல உட்கார்ந்து அந்த ஊரை ஆள ஆரம்பிக்க. அப்படியே ஒரு 2 வாரம் கிட்ட கடந்த போது திடீர்னு ஒரு நாள் இவளுடைய ஒற்றர்கள் அங்க ஓடி வந்து கருமேனியன் அவன் படையை திரட்டிக்கிட்டு இவங்களை அடிக்க வர்றதா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல அவங்ககிட்ட போர் பண்ற குதிரை வண்டி எல்லாம் இருக்கான், பெரிய பெரிய குதிரை வண்டி இரும்பு கேடயம் எல்லாம் வச்சிருக்காங்கன்னு சொல்ல அதை தாமிரிசோ பாசிட்டிவா பாக்கா. குதிரை வண்டியில வர்றவங்கள நம்ம குதிரை மேல சவாரி பண்ற வீரர்கள் ஈஸியா போட்டுருவாங்க, அதே மாதிரி இரும்பு கேடயத்தை தூக்கிட்டு வராங்கன்னா அது அவங்கள ஸ்லோ ஆக்கிரும், அவங்கள விட நம்ம வேகமா இருப்போம் அப்படின்னு சொல்லி இவளும் சண்டைக்கு தயாராகிறா. சண்டையில என்ன ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணலாங்கிறத நம்ம தாமிரிசே சொல்றா. ஒரு சின்ன குரூப் போட்டு அட்டாக் பண்ற மாதிரி அட்டாக் பண்ணிட்டு அப்புறம் அவங்களுக்கு பயந்து ஓடி வர்ற மாதிரி நடிச்சு பின்னாடி வர அதை நம்பி கருமேனியன் படம் மொத்தமா அட்டாக் பண்றதுக்கு முன்னேறி வருவாங்க. அப்ப நம்ம ரெண்டு சைட்ல இருந்து அவங்களை அட்டாக் பண்ணி முடிச்சிடலாங்க. அப்ப நம்ம தாமிரிஸ் போருக்கு கிளம்பிட்டு இருக்கப்போ அவ காப்பாத்தின அந்த திரசு பையன் நானும் கூட வரேங்க. அதுக்கு அவளோ நம்ம ஊரையும் வீட்டையும் நீ தான் இங்கிருந்து பாதுகாக்கணும், நான் உன்னை நம்புறேன்னு அந்த திரசு பையில ஊர்ல இருக்க வச்சுட்டு இவ தன்னுடைய படையை கூப்பிட்டுட்டு போர்க்களத்துக்கு போறா. பிளான் போட்ட மாதிரியே ஒரு சின்ன குரூப் போட்டு அடிச்சு பயந்து ஓடி வர்ற மாதிரி நடிச்சு அவங்கள உள்ள இழுத்து இவங்க அவங்கள போட்டு துவ துவன்னு துவைக்காங்க. எல்லாரும் கொடூரமா மாறி மாறி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ரணகலத்துக்குள்ளேயும் நம்ம தாமிரிசும் ஆர்கனும் கிளுகிழுப்பு பண்றாங்க. அத்தோட அந்த போர்லயும் இவங்க வெற்றி பெற்றுதாங்க. அந்த வெற்றியை கொண்டாடுற வகையில நம்ம தாமிரிஸ்க்கும் ஆர்கனுக்கும் அந்த வெள்ளிக்கிழமைய கல்யாணத்தையும் வச்சிடுறாங்க. அந்த கல்யாண நிகழ்வுல நம்ம தாமிரிஸ் எந்திரிச்சு இனிமே நம்ம மெசகட்டே ட்ரைபோட சீஃபா என்னுடைய கணவர் ஆர்குனே இருப்பாரு அப்படின்னு சொல்ல ஆர்குனு மொத்த மெசகட்டே ட்ரைபுக்கும் சார்ஜ் எடுக்கான். அன்னைக்கு நைட்டே அவசர அவசரமா பூஜையை போட்டு அர்ஜென்ட்டா 10 மாசத்துல ஒரு பையனையும் பெத்தெடுத்துட்டாங்க. தன்னுடைய அப்பாவே திரும்ப பிறந்துட்டாரு அப்படின்னு அந்த பையனுக்கும் ஸ்பர்காப்னு பேர் வச்சிடுறாங்க. எப்படி ஸ்பர்காப்பு நம்ம தாமிரிஸ்க்கு அவருக்கு தெரிஞ்ச போர் வித்தைகளை சொல்லி கொடுத்தாரோ அதே மாதிரி ஆர்குனு தன்னோட பையனுக்கும் சண்டை போடுறதுல எல்லா கலைகளையும் கத்துக் கொடுக்கான். அப்படியே வருஷங்கள் உருண்டோடுது. அந்த பையனும் பெருசா வளர்ந்துட்டான். இவங்க வாழ்க்கையும் சந்தோஷமா நிம்மதியா போயிட்டு இருக்க அப்பா அவங்களோட பக்கத்து நாட்டை சைரஸ் அப்படிங்கிற ஒரு மண்ணை வந்து கைப்பற்றுறான். அவனோட கொடுங்கோல் ஆட்சி தாங்க முடியாத அந்த நாட்டில் உள்ள மக்கள் நிறைய பேர் அகதிகளா அந்த நாட்டை விட்டு தெரிச்சு ஓடுறாங்க. அதுல ஏகப்பட்ட பேரு நம்ம தாமிரிஸோட ட்ரைப்ல வந்து தஞ்சம் போகிற உதவி கேட்காங்க. கனி உள்ளம் கொண்ட தாமிரிஸும் அவங்கள வரவேற்கா. ஒரு நாள் நைட்டு தாமிரிஸ் தூங்கிட்டு இருக்கப்போ அவ ஊருக்கு நடுவுல தனியா நிக்கிறா. அப்ப ரெக்க வச்ச அந்த கருப்பு சிங்கம் அவ கனவுல அவ முன்னாடி வந்து நிக்கி. இவ பதறி போய் எந்திரிச்சிடுறா. எப்ப இவளுக்கு இந்த கனவு வந்தாலும் ஏதாவது இலவ கூடிடும் அப்படின்னு அவளுக்கு தெரியும். அதே மணிக்கு அன்னைக்கு அவங்க ஊர் வாசல்ல சைரஸ் மன்னனோட தூதுவர்கள் வந்து நிக்காங்க. கையில பெட்டிகள் நிறைய தங்கத்தை கொண்டு வந்தவங்க சைரஸ் உங்களை நட்புறவு வச்சுக்க கூப்பிடுறாரு அப்படின்னு இவங்களுக்கு ஒரு இன்விடேஷனை கொடுக்காங்க. எங்க கூட எதுக்கு நட்பு அப்படின்னு கேட்டனா, சமவெளி நிலத்துல வாழ்ற ட்ரைபுகள் கூட சைரஸ் மன்ன வியாபார உறவை வளர்க்கலான்னு முடிவு பண்ணிருக்கானா. அதனால இந்த சமவெளி நிலத்துல ஒரு நல்ல வாய்ஸ் உள்ள ஒரே ட்ரைப்னா அது மசக்கட்டை ட்ரைப் தான். அதனால உங்களை நண்பர்களாக கூப்பிடுறாருங்க. சரி, எதுவும் கண்டிஷன் எதுவும் உண்டா அப்படின்னு நம்ம தாமிரிஸ் கேட்கவும் அது எல்லாத்தையும் சைரஸே உங்களை நேர்ல பார்த்து பேசணும்னு இந்த ட்ரைபோட சீஃபான உங்களை அவருடைய கோட்டைக்கு ஸ்பெஷல் கெஸ்டா கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு ஒரு லெட்டர் தூக்கி காமிக்கான். அன்னைக்கு நைட்டு தாமிரிஸும் ஆர்கனும் அவங்க ரூம்ல இருக்கிறப்ப தாமிரிஸோ இவ்வளவு செல்வத்தை கொண்டவனுக்கு நம்மளோட நட்பு தேவையில்ல, இதுல ஏதோ சூச்சம் இருக்கு அப்படிங்க. ஆனா நம்ம ஆர்கனும் நம்ம ஊர் மக்களோட வாழ்க்கை இன்னும் மேம்படணும்னா ஏதாவது ஒண்ணு பண்ணிதான் ஆகணும். நான் போய் அந்த சைரஸ் மன்னனை பார்த்து என்ன ஏதுன்னு பேசிட்டு வரேன், நம்ம பையனும் என் கூட வரட்டும் அப்படின்னு சொல்ல நம்ம தாமிரிஸ் ஒரு செகண்ட் யோசிக்கிறா. ஆனா கணவரை எதிர்த்து பேச வேண்டாம்னு ஒண்ணும் சொல்லாம விட்டுருதா. அடுத்த நாள் காலையிலே சைரஸோடைய தூதுவன் நம்ம ஆர்கனையும் அவர் பையன் ஸ்பர்காப்பையும் சைரஸ் மன்னன் தங்கி இருக்கிற பாபிலோன் நகரத்தை நோக்கி கூட்டு போறான். அவங்க போன கொஞ்ச நேரத்திலே தாமிரிஸ் அவ தத்தெடுத்து வளர்த்தாலே அந்த பையன் திரசு அவனை கூப்பிட்டு இவங்களை அவங்களுக்கே தெரியாம ரகசியமா ஃபாலோ பண்ணு அப்படின்னு அனுப்பி விடுறா. இப்ப அந்த பயலே பெரிய ஆளாயிட்டான். திரசும் அவங்கள ரகசியமா ஃபாலோ பண்ணி போவ 2 நாள் பயணத்துக்கு அப்புறம் அவங்க பாபிலோன் நகரத்தை வந்து சேர்றாங்க. அந்த நகரத்து வாசல்லே ஏகப்பட்ட பேரு பிச்சை கேட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நகரத்துக்குள்ள போன பிறகும் நிறைய மக்கள் கொத்தடிமைகள் மாதிரி உடம்புல தெம்பு இல்லாம அங்கேயும் இங்கேயும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம ஆர்குனுக்கு பாபிலோன் நகரம் ரொம்ப பயங்கரமான நகரம் சொன்னாங்க, இங்க எல்லாரும் பீத்த பயலா இருக்காங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சி கலந்த ஷாக்கோடையே இது எல்லாம் பார்த்துக்கிட்டு அவன் வந்துகிட்டு இருக்கான். இறுதியா மன்னரை பாக்குறதுக்காக அவருடைய கோட்டைக்குள்ள போய் அவர் முன்னாடி போய் நிக்க, வாப்பா ஆர்கனு, நீ பெரிய வீரன்னு கேள்விப்பட்டனே அப்படின்னு சொல்ல நம்ம ஆர்கனும் எங்க சமவெளி மக்கள் யாருக்கும் பயப்படுறதில்ல அப்படின்னு கெத்தா சொல்றான். அதை கேட்ட சைரஸோ அவர் கெத்த காமிக்க, நான் உலகத்துல பாதியை கைப்பற்றிட்டேன், நீயும் என் கூட சேர்ந்தா நம்ம முழு உலகத்தையும் கைப்பற்றிடலான்னு ஆர்குனையும் அவருடைய ட்ரைப் மக்களையும் இவர் படையில வீரர்களா சேர சொல்றாரு. அதை கேட்ட ஆர்குனும், போயா என் டுபுக்கு, என் மக்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் தேடிதான் நான் இங்க வந்தேன், ஆனா உலகத்தை அழிச்சு அதுல எந்த எதிர்காலமும் வராது, நான் உங்க கூட சேர மாட்டேன்னு கெத்தா சைரஸ் மூஞ்சிலே சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அவன் போன பிறகு சைரஸோட தூதுவனும் மண்டைய கழுவுற வேலையை ஆரம்பிச்சிடறான். மன்னர் மன்னா உங்களே எய்த்து பேசிட்டு அவன் போறான். அவன் இந்த பாபிலோன் நகரத்து எல்லையை தாண்டக்கூடாது, அவனுக்கு ஒரு அழகான மனைவி இருக்கா, இவனை இங்கே சோழியை முடிச்சிட்டனா நைஸ் போல பேசி வச்சு அவளை உங்களுக்கு கட்டி வச்சிடுறேன், அவளை நீங்க மனைவி ஆக்கிட்டீங்கன்னா சமவெளி நிலத்துல இருக்கிற அத்தனை ட்ரைபும் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்ல அப்படியே ஆகட்டும்னு சைரஸும் உத்தரவு போட்டுதான். அன்னைக்கு நைட்டு ஆர்குனுக்கும் அவன் ஆளுங்களுக்கும் இவங்க விருந்து கொடுக்கிற மாதிரி கொடுத்து ஏகப்பட்ட சாராயத்தை ஊத்தி விட்டு அவங்களுக்கு ஃபுல் போதை ஏறினப்புறம் ஆளுங்களை வச்சு போட்டு தள்ளிடுறாங்க. அடுத்த நாள் அதிகாலையிலேயே சைரஸுடைய தூதுவன் ஒட்டகத்துல இவங்களோட உடம்புகளை கட்டிட்டு நம்ம மெசகட்டை ஊரை நோக்கி வர ஆரம்பிக்கான். ஆனா அவங்க வந்து சேர்றதுக்கு முன்னாடியே நம்ம திரசை இங்க வந்து தாமரிஸ்ட நடந்த விஷயத்த சொல்லிடுறான். அதை கேட்ட தாமரிஸ்க்கு அவ உலகமே இடிஞ்சு விழுந்த மாதிரி ஆயிட்டு. அன்னைக்கு சாயங்காலம் அந்த தூதுவன் மண்டையன் நம்ம ஆர்குனும் அவர் பையன் ஸ்பர்காப்போட உடம்பை எடுத்துக்கிட்டு மெசகட்டை ஊருக்குள்ள வரான். வந்து ஒரு பெரிய ஆக்டிங்கை போட்டு, சைரஸும் உங்க கணவரும் நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்கம்மா, ஆனா அங்கிருந்து வர்ற வழியில ஏதோ ஒரு ட்ரைபோட காட்டு முட்டான் ஆளுங்க உங்க கணவரையும் உங்க பையனையும் வெட்டி கொன்னுட்டாங்க. அந்த விஷயத்தை கேட்டு சாக்காய் போன மாமன்னர் சைரஸ் உடனே அந்த காட்டு மிராண்டிகளை பிடிச்சி மரண தண்டனை கொடுத்துட்டாரு. அதுக்கு சாட்சியா அந்த காட்டு மிராண்டிகளோட உச்சந்தலையை வெட்டி எட்டு வந்திருக்குன்னு அறுத்து கொண்டு வந்த ஒரு 4-5 பேரோட உச்சந்தலையை அங்க முன்னாடி வீசினான். அடுத்த நாள் அவங்க உடம்புகளை அடக்கம் பண்றாங்க. இறுதி சடங்குகள்லாம் முடிச்சுக்கிட்டு நைட்டு வீட்டுல வந்து உட்கார்ந்து இருக்கிறப்போ அங்க வந்து அந்த தூதுவன் மாமன்னர் சைரஸ் ஒரு செய்தி அனுப்பியிருக்காரு. உங்க ட்ரைப் தலைவனை இழந்து நிக்கி, ஆனா எதுக்குமே கவலைப்பட வேண்டாம், மாமன்னர் பெரிய மனசு பண்ணி உங்களை அவரோட மனைவியாக்க முடிவெடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் ஒன்னு நீட்டுறான். அதை பார்த்து வெறியான தாமிரிசோ அந்த தூதுவனை பிடிச்சு கரகரன்னு இழுத்து வெளியே கொண்டு வந்து அவ ஊர் மக்கள் முன்னாடி இந்த சைரஸ் மன்ன நம்ம சீஃபையும் என்னுடைய பையனையும் நட்பு வளர்க்கலாங்கிற பொய்யை சொல்லி கூப்பிட்டு உள்ள கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க. இப்ப அந்த நாதாரி என்ன மனைவியாக வர கேட்கான், இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்னு சரட்டுன்னு கத்திய உருவனவ அந்த தூதுவன் தொண்டையில இறக்கி அவனை அங்கேயே முடிச்சிட்டான். அந்த தூதுவன் கூட வந்த மத்த ஆட்களை இவனோட உடம்ப உங்க மன்னன்ட்ட கொண்டு போய் சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் பாத்துக்க, சமவெளி மக்கள் தயார்னு அப்படின்னு ஒரு செய்தியை சொல்லி அனுப்பிவிட அந்த ஊர் பூசாரியோ அரண்டு போய் முன்னாடி வந்து முழங்கால் போட்டு கடவுளோட கோபத்தை சம்பாதிச்சிட்டோம், இனிமேல் எல்லாமே நாசமாக போகுது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஓவரா சவுண்ட் விட்டா வாஞ்சங்கே அழுத்துருவேன்னு சொல்லிட்டு நம்ம தாமரிஸ் அவனை மிரட்டி விட்டுறதா. அடுத்த நாள் சைரஸ் மன்னனுக்கு அவருடைய தூதுவனையே அந்த சமவெளி மக்கள் கொன்னுட்டாங்க அப்படிங்கிற செய்தி போய் சேருது. அதை கேட்டு கடுப்பான சைரஸ் அவன் மொத்த படையும் இந்த சமவெளி நிலத்துக்குள்ள பூத்தி இந்த ட்ரைபுகளுக்கு எதிராக போர் தொடுக்க ஆரம்பிக்கான். சைரஸோட மகா படை சமவெளி நிலத்துக்குள்ள பூந்துட்டு அப்படின்னு தெரிஞ்ச தாமரிஸ் உடனே எல்லா ட்ரைபு சீஃப்களையும் கூப்பிட்டு இந்நேரத்தில் நம்ம ஒத்துமையா இருந்தா மட்டும்தான் நம்ம பழைக்க முடியும்னு இவ ஒரு படையை தள்ளுறா. ஒவ்வொருத்தனும் நான் வந்து சண்டை போட்டா எங்களுக்கு என்ன கிடைக்கும்னு கேட்கான். வந்து சண்டை போடலன்னா நீ இருக்கிற நிலைமை உனக்கு கிடைக்காதுல, சைரஸ் தூக்கிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி புரிய வச்சு அவங்கள ஒரே டீம்ல சேர்க்கறதுக்குள்ளேயும் தாமரிஸ் பாடுபட்டு போயிடுறா. ஆனா இறுதியா எப்படியோ எல்லாரும் ஒரே புரிதலுக்கு வரவும் சைரஸோட படையை எடுத்து சண்டை போடனா இவங்களுக்கு ஏகப்பட்ட ஆயுதம் தேவைப்படும்னு ஏகப்பட்ட பட்டறைகளை உருவாக்கி முழு நேர வேலையா ஆயுதத்தை பண்ண ஆரம்பிக்காங்க. ஒரு சைடு ஆயுத உற்பத்தி நடந்துகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம தாமரிசு அந்த சைரஸோட படைய எப்படி அட்டாக் பண்ணலாம்னு ஸ்ட்ராட்டஜி போட ஆரம்பிச்சிடறான். சைரஸ் படை இந்த சமவெளி நிலத்துக்கு வர்றதுக்கான ஒரு முக்கியமான ஆற்றை கடந்து வந்துட்டாங்க. அந்த செய்தி நம்ம தாமரிஸ்க்கு உடனே வந்து சேருது. அது மட்டும் இல்லாம அவங்க படையில எத்தனை பேர் இருக்காங்க, அதுலயும் முக்கியமான டிக்கெட்டுகள்லாம் யாரு அப்படிங்கிற எல்லா தகவலும் வருது. அவங்கள வீழ்த்துறது கஷ்டமா இருக்கும் அப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்க, அதை கேட்ட தாமிரிசோ பாம்போட தலையை வெட்டினா உடம்பு தானா செத்துரும், நம்மளுடைய டார்கெட்டு சைரஸ் அப்படிங்க. எல்லா ட்ரைபுகளை உள்ள சிறந்த வீரர்களை தேர்வு செஞ்சு அதுல ஒரு 100 பேரை ஸ்பெஷல் குரூப்பா உருவாக்குறா. இந்த 100 பேர் கொண்ட குரூப்போட ஒரே குறிக்கோள் சைரஸை கொல்றது மட்டும்தான். இந்த குரூப்புக்கு இவங்களுடைய மத்த படைகள் எல்லா நேரத்திலையும் பாதுகாப்பு கொடுத்து அவங்கள முன்னேற்றி கொண்டு போய் சைரஸோட படைகளை எதிர்த்து சண்டை போட்டு இந்த குரூப் முன்னாடி போறதுக்கு வழியை மட்டும் உருவாக்கி கொடுத்தா போதும், சத்தமில்லாம போய் அவங்க சைரஸை முடிச்சு தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட ஸ்ட்ராட்டஜியை மண்ணுல வரைஞ்சு காமிக்கா. அது எல்லாருக்குமே ரொம்ப நம்பிக்கையா இருக்கு. அன்னைக்கு நைட்டு சைரஸோட படைகளை தூங்க விடாம நைட்டு சின்ன சின்ன குரூப்பா போய் ரைடு விட்டு அவங்கள அலற விடுறாங்க. இப்படியே தொடர்ந்து ஒரு 4-5 நாள் நடக்க சைரஸ்க்கு அந்த தகவல் போய் சேருது. தலைவரே, அந்த காட்டு முட்டா பயலுக நைட்டு எங்க இருந்து வராங்க எங்க போறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, ஆனா நமக்கு அடி மட்டும் வசமா உழுது, ஃப்ரண்ட் லைன்ல இருக்கிற நம்ம படைகள் யாருமே தூங்காம ரொம்ப டயர்டாகி கிடக்காங்க அப்படிங்க. போர்ல இருக்கிறப்ப டயர்டாவது கயர்டாவது அனுப்புங்களா ஆளுகளை அப்படின்னு சொல்லிட்டு சைரஸ் கோவப்பட்டுதான். அன்னைக்கு நைட்டு நம்ம தாமரிஸ் தூங்கிட்டு இருக்கப்போ சைரஸோட பாபிலன் நகர கோட்டையில அவ இருக்கிற மாதிரி கனவு காங்குறா. அப்ப எதிர்த்தாப்புல அந்த கருப்பு சிங்கம் வந்து நிக்கி, வாடி என் சக்காலத்தி அப்படின்னு பிடிச்சி அந்த சிங்கத்து கூட சண்டை போட்டு கத்திய சொருவி அதை கனவுலே கொன்றுதா. இறுதியா சைரஸ் படையும் தாமரிஸோட படையும் போர்க்களத்துல நேருக்கு நேர் வந்து நிக்காங்க. சண்டை ஆரம்பிக்கு நம்ம தாமரிஸ் சும்மா திமிரிக்கிட்டு முன்னாடி போவ ஒரு சின்ன குரூப்போட போய் அம்புகளை விட்டு அவங்கள அட்டாக் பண்றா. பிறகு இவங்களோட வழக்கமான ஸ்ட்ராட்டஜியை கடைபிடிச்சு இவங்க அங்கிருந்து பயந்து ஓடுற மாதிரி திரும்பி வர சைரஸோட படைகள் இவங்களை அட்டாக் பண்றதுக்காக வீறிட்டு ஓடி வராங்க. அப்போ நம்ம தாமரிஸோட குரூப்புக்கு பின்னாடி இருந்த படைகள் வந்து சைரஸ் படைகளோட மோத அங்க ஒரு பெரிய யுத்தமே நடக்குது. நம்ம தாமரிசோ தூரத்துல ஒரு உயரமான இடத்துல வந்து நின்று மொத்த சண்டையும் மேற்பார்வை பார்த்துட்டு இருக்கா. இவங்க பிளான் போட்டபடியே அந்த 100 முக்கியமான வீரர்களுக்கு மத்த ட்ரைபோட படைகள் பாதுகாப்பு கொடுத்து முன்னாடி கூட்டு போவ இந்த அட்டாக்க சைரஸ் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனா அந்த பேட்டர்னை பார்த்த உடனே சைரஸ்க்கு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பர்டிகுலர் குரூப் வச்சு நம்மள போடுறதை தான் இவ பிளான் பண்ணிருக்கான்னு. ட்ரைப் மக்களும் அவங்களோட உயிரை கொடுத்து இந்த 100 பேரை பாதுகாக்கிறாங்க. ஒரு ரண கொடூரமான யுத்தம் நடக்குது. அந்த சிறந்த 100 வீரர்கள்ல ஒரு முக்கியமான ஆளு வேற யாரும் கிடையாது, நம்ம பையன் திரசு. ஒரு பக்கம் அவனும் இன்னொரு பக்கம் சல்தானாவும் யுத்தத்துல பாஞ்சு பாஞ்சு வெட்டுறாங்க. ஆனா நம்ம ஆளுக சைட்லயும் பயங்கரமான இழப்பு தான். உடனே ஒருத்தன் ஓடி வந்து தாமிரஸ்ட சைரஸ் இருக்கிற இடத்து பக்கத்துல நெருங்கிட்டு இருக்கோம், ஆனா நம்ம சைடு இழப்பு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றான். இருந்தாலும் தாமிரஸ் சண்டையை நிப்பாட்டுற. அப்ப அந்த யுத்தத்துல நம்ம தாமிரஸோட உடன்பிறவா சகோதரியான சல்தானாவையும் குத்தி கொன்றுதாங்க. ஆனா இவங்களுடைய அந்த 100 ஸ்பெஷல் வீரர்கள் சைரஸ் பக்கத்துல நெருங்கிட்டாங்க. அப்ப சைரஸோட அடியால் ஒருத்தன் ஓடி வந்து, மன்னர் மன்னா, நீங்க இங்கிருந்து ஓடினாதான் உயிர் பிழைக்க முடியும் அப்படின்னு சொல்றான். ஆனா அவரோ எதிரிக்கு பயந்து சைரஸ் எந்த போர்க்களத்துல இருந்து ஓடினது இல்லடா அப்படின்னு டயலாக் அடிக்காரு. தன்னுடைய அரியணையில உட்காந்து எதிரிகள் முன்னேறி வர்றதை பார்த்துக்கிட்டு இருக்க அங்க நம்ம திரசுவோ சும்மா சுந்தரவன புலி மாதிரி எதிரில் வர்றவங்க எல்லாம் அடிச்சு தாக்கிட்டு சைரஸ் முன்னாடி வந்து அவன் நிக்க, அந்த மன்னனோ அவனுடைய வாளை உருவிட்டு சண்டை போட வரான். அப்ப நம்ம திரசு அந்த சைரஸுக்கு ஒரே சொருகு, அந்த மண்ணை வாயை பொளந்து கீழே சரிஞ்சிட்டான். மன்னர் இறந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனே சைரஸோடைய படை ஆட்கள் எல்லாமே தெரிச்சு ஓடிடுறாங்க. ஒரு பயலும் போர்க்களத்துல இல்ல. அந்த போரை இவங்க ஜெயிச்சிடுறாங்க. நம்ம திரசு சைரஸை கொன்னு அவன் தலையை வெட்டி துண்டா கொண்டு வந்து தாமிரஸோட காலடியில வைக்கான். எந்த சின்ன பையன் அனாதான்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் ஒதுக்குச்சோ அந்த பையன் இன்னைக்கு ஒரு சாம்ராஜ்யத்தையே வென்று அந்த ராணிக்கு கொடுத்துருக்கான். அதோட படத்தை முடிக்கிறாங்க. இன்னைக்கு பார்த்த இந்த வரலாற்று சிறப்பு மிக்க படம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த படத்தை பத்தின கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.